ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், பேச்சாளர் தோழர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
யார் அந்த சார் அப்படிங்கிறது அந்த பாட்டு மாதிரி, யார் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி, அதுக்கப்புறம் அந்த யார் அந்த சாருங்கிறது இன்று அதிமுக, பாஜக, நாம் தமிழர் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு முழக்கம். யார் அந்த சாருன்னு கேளுங்க, யார் அந்த சாருன்னு கேளுங்க. அந்த சார் அந்த திமுக அரசு காப்பாத்துது. அந்த தப்பு செஞ்ச ஞானசேகரனுக்கும் சாருக்கும் உள்ள தொடர்பு, சாருக்கும் திமுக அதிகாரத்துக்கும் உள்ள தொடர்பு, யார் அந்த சார்? இதுக்கு கடைசி வரையும் பதில் இல்லையே அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்டவனே பிடிச்சாச்சு எல்லாம் சொன்னாலும் எங்களுக்கு யார் அந்த சார் அப்படி தெரியணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு புறம் எஃப்ஐஆர் எப்படி இவங்க லீக் பண்ணலாம், அந்த பொண்ணை அவமானப்படுத்திட்டாங்க திமுக அரசுனாங்க. இப்ப இந்த நிலையில் சென்ட்ரல் கவர்மெண்ட் அபிஷியலான விஷயங்கள் தகவல் தொடர்பு மையத்திலிருந்தே வந்திருக்கிறது மத்திய அரசினுடைய தவறு தான். அதுக்கு என்ன காரணம்னா, இவங்க இப்ப குற்றவியல் சட்டங்களை எல்லாம் பாரத் நியாய சட்டங்கள்னு நம்ம தமிழர்களுக்கு வாயில வராத மாதிரி சில இதுல மாத்துனதுல அந்த மாற்றத்தின் போது நடந்த ஒரு மிஸ்டேக்னாலதான் இந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சுங்கிற மாதிரி சொல்லியிருப்பது ஒன்றிய அரசு தரப்பிலிருந்து இப்படி ஒரு விளக்கம் வந்திருக்கிறதா நேற்று ஒரு செய்தி வந்திருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கறது? எஃப்ஐஆர் லீக்கேஜ் இது முழுக்க முழுக்க ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கா விஷயமா? இதுகாரும் இதை திமுக அரசினுடைய விமர்சனமாக பார்த்தவர்களுக்கு இதை எப்படி பார்ப்பாங்க? இனி இந்த அரசியல் எப்படி போகும்?
annamalai சாட்டையால் அடித்துக் கொள்கிற போராட்டத்தை அறிவித்ததே எஃப்ஐஆர் வெளியாகி அந்த பெண்ணுக்கு ஒரு பெரிய அவமானம் நேர்ந்து விட்டது தமிழ்நாட்டில் என்று சொல்லிதான் அந்த சண்டமாருதத்துக்கு அவர் தயாரானார். அப்படித்தான் அவர் சொன்னார். அவருடைய அந்த சாட்டையடி என்பது அறச்சீற்றம் என்று அவர் கருதி கொண்டார். அந்த அறச்சீற்றத்துக்கான காரணம் இப்போது வெளியாகி இருக்கிறது. இப்போது யார் மீது அவர் அறச்சீற்றம் கொள்ளப் போகிறார்? ஒன்றிய அரசின் மீதா, அல்லது புதிய அந்த நீங்கள் சொன்னதை போல பாரத் நியாயா சன்னிதா வாயிலேயே நுழையாத பெயரை வைத்து அதை ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் மோடுக்கு கொண்டு வருகிற போது
இல்ல, நீங்க பரவாயில்ல, நீங்க ஓரளவு சரியா சொல்லிட்டீங்க. எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு வரல.
அந்த டிரான்ஸ்பர்மேஷன் மோடுக்கு கொண்டு வருகிற போது அதுல நடந்த சில குளறுபடிகளின் காரணமாக வெளியாகி இருக்கிறதுன்னு தேசிய தகவல் மையம் சொல்லி இருக்கிறதே. இப்போது யார் மீது அவர் கோபப்பட போகிறார் என்கிற கேள்வி இருக்கு. சார், முதல்ல இந்த ஐபிசி இந்தியன் பீனல் கோடுல இருந்து இந்த பிஎன்எஸ்க்கு டிரான்ஸ்பர்மேஷன் இருக்குல்ல, இது கடந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்ட சட்டம் நாடாளுமன்றத்துல. இந்த ஆண்டு ஜூலை முதல் தான் அது அமலுக்கு வந்திருக்கிறது. அதாவது என்ன அப்படின்னு கேட்டா, இந்தியன் பீனல் கோடுல பல குற்றங்களுக்கு விரிவான தண்டனைகள் குறித்த போதுமான சரத்துகள் சேர்க்கப்படல. அதனால அதுக்கான உண்டான விரிவான தண்டனைகள் குறித்தும் மரண தண்டனை வழங்குகிற அளவுக்கான கடுமையான சட்டங்களையும் புதிதாக கொண்டு வந்திருக்கிறோம் அமித்ஷா நாடாளுமன்றத்தில் பேசினார்.
பேசிய அமித்ஷா என்ன சொன்னார் என்று சொன்னால், இனிமேல் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் எந்த இடத்திலும் நடப்பதற்கு இந்த சட்டம் அனுமதிக்காது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை இந்த சட்டம் ஒருபோதும் ஆதரிக்காது. அதே நேரத்தில் 18 வயதுக்கு குறைவான பெண்கள் திருமணம் செய்து கொண்டு அவர்கள் கணவனோடு வாழ்வதை பலாத்காரமாக இந்த சட்டம் கருதாது. எப்படி உங்களுக்கு புரியுதா இந்த சட்டம்? இது யாருக்கு பயன்படுகிற சட்டம் என்று? 18 வயது பூர்த்தி அடைந்திருக்கிற ஒரு இளம் பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நீங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஆட்டோக்கு பின்னாடியே எழுதி போட்டிருப்பாங்க, பெண்ணின் திருமண வயது 18 அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பிரச்சாரம் எந்த அளவுக்கு வேகமாக முற்போக்கு மாநிலங்கள்ல முன்னெடுக்கப்படுது. ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்தை கொண்டு வருகிறார்.
இல்ல இப்ப 21ங்கிறாங்க. இப்ப ரொம்ப இயல்பா 21ங்கிற வந்துருச்சு. காலேஜ் டிகிரி முடிச்ச வருஷங்கிற மாதிரி 21ங்கிற அளவுக்கு பக்குவம் ஆயிருச்சு.
ஆமா, இப்ப நான் தமிழ்நாட்டுல ட்ரெண்ட் ஆயிருக்கு சார் அந்த மாதிரி. ஆனா நீங்க வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னும் வடகிழக்கு மாநிலங்கள்ல இதை விட மோசமான அணுகுமுறைகள் இருக்கிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். இப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த சட்டம் ஒரு பிற்போக்குத்தனமான சட்டம் என்கிற ஒரு விவாதமும் இருக்கிறது. சரி, அதெல்லாம் இப்ப நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது இந்த விவாதத்தை வேறு ஒரு பக்கம் திசை திருப்பி கொண்டு போயிடும். நீங்க இந்த பிஎன்எஸ் டிரான்ஸ்பர்மேஷனுக்கு கொண்டு வர்றீங்கல்ல, கொண்டு வருகிற போது இதில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள் என்ன என்பதை கண்டறியாமலா கொண்டு வந்தீர்கள். இப்போது தேசிய ஆவண காப்பகத்திலிருந்து ஒரு தகவல் ஒன்றும் சொல்கிறார்கள். அதாவது தேசிய தகவல் மையம் சொல்கிற செய்தி என்ன சொல்லுது, இந்த டிரான்ஸ்பர்மேஷன் வந்து ஐபிசியிலிருந்து பிஎன்எஸ்க்கு நடக்கும்போது அது கசிந்திருக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதை சரிபார்க்கிற போது அது உண்மை என்பதை நாங்கள் கண்டறிந்திருக்கிறோம்னு சொல்றாங்க. ஆவண காப்பகம் ஒரு செய்தியை சொல்றாங்க. இப்ப ஆவண காப்பகம் சொல்வதற்கும் இங்கே நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. ஆவண காப்பகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த புதிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்து பிஎன்எஸ் கொண்டு வந்தாங்கல்ல, இந்த பிஎன்எஸ்ல சட்ட விதி 64, 67, 68, 70, 79 இந்த பிரிவுகளுக்கு வரக்கூடிய சட்டங்கள்லாம் எதை சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கு எதிரான உடல் ரீதியான துன்புறுத்தல்கள், இவையெல்லாம் சட்டமாக கொண்டு வந்ததன் மூலமாக இதை தடுப்பதற்கு இந்த சட்டப்பிரிவுகளில் எல்லாம் இருக்கக்கூடிய செக்ஷன்ஸை பயன்படுத்தி நீங்க வழக்கு பதிவு பண்ணீங்க அப்படின்னு சொன்னா, அந்த பிஎன்எஸ் கட்டுப்பாட்டின் கீழ் வரக்கூடிய இந்த புதிய சட்ட திருத்தத்தில் வரக்கூடிய இந்த குற்றம் தண்டனை என்பது ஆட்டோமேட்டிக்காவே எஃப்ஐஆர் வந்து மக்கள் விசிபிளா பார்க்க முடியாத இன்விசிபிள் மோடுக்கு போயிடும்னு சொல்றாங்க. இது யார் சொல்றா? தேசிய குற்ற ஆவண காப்பகம் அவங்களுடைய அறிக்கையில சொல்றாங்க. அப்போ தன்னியல்பாகவே இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டு விட்டால் அது எஃப்ஐஆரை மக்கள் விசிபிளா பார்க்கறதுக்கான சூழலிலிருந்து மாறுபட்ட சூழலுக்கு மாற்றிவிடும். அது ஒரு சென்சிட்டிவான கேஸு, பெண் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கேஸு, பெண்கள் சம்பந்தப்பட்ட கேஸு, எனவே இதை வெளி உலகுக்கு தரக்கூடாது என்கிற அந்த ஒரு நியாயத்தின் அடிப்படையில் அதை வந்து இந்த இதுல வந்து பிஎன்எஸ்ல வந்து நாங்க வந்து சீர்திருத்தம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதையெல்லாம் கடந்து இது வெளியாகி இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஒரு வழக்கு மட்டும் எப்படி வெளியாகும் என்கிற கேள்வி இருக்குல்ல. இது ஜூலை மாதம் நிறைவேற்றி செயல் வடிவத்துக்கு வந்தது சார். ஆகஸ்ட் மாதத்திலிருந்து இப்போது இருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்துக்கு முந்தி இருக்கிற நவம்பர் மாதம் வரைக்கும் இந்தியா முழுமைக்கும் இதுவரை 12,813 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. 12,813 வழக்குகளும் பாதுகாப்பாக இருக்கிற போது இந்த ஒரு வழக்கு மட்டும் எப்படி வெளியாகியது எஃப்ஐஆர்? அப்ப ஏன் இந்த தொழில்நுட்ப கோளாறு இந்த 12,813 வழக்குகளுக்கு இல்லை? இந்த கேள்வி நியாயமாக எழும் தானே.
ம் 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 ம்
அப்ப திட்டமிட்டு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெளிவா புரியுது. நீங்க டெக்னிக்கல் இஷ்யூ, தொழில்நுட்ப கோளாறுன்னு சொன்னா 12,813 கேஸ்ல ஏன் சார் ஒரு கேஸ்ல கூட ஆகல? 12,814வது வழக்கு இந்த வழக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி சம்பந்தப்பட்ட வழக்கு. இந்த ஒரு வழக்கு மட்டும்தான் இத்தனை மாதத்துல இத்தனை ஆயிரம் வழக்குகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கிற போது, திட்டமிட்டு ஒன்றிய அரசு தரப்பிலிருந்து, குறிப்பாக உள்துறை தரப்பிலிருந்து இந்த தமிழ்நாடு அரசின் மீது ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தமிழ்நாடு அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இதை செய்திருக்கிறார்கள். அதனாலதான் தொடக்கத்திலிருந்து annamalai யினுடைய பாயிண்டை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். annamalai தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, எஃப்ஐஆர் லீக் ஆனது எப்படி, எப்படி எஃப்ஐஆர் நீங்க லீக் பண்ணலாம்?
ம் ம்
முதல் பிரஸ் மீட் annamalai யோடதுதான். அப்போ எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சுங்கிறதையே யார் கன்க்ளூட் பண்றாங்க, யார் தெரிவிக்கிறார்கள் தகவலாக? annamalai தான் தெரிவிக்கிறார். எல்லோருக்கும் தெரிவதற்கு முன்பு annamalai க்கு எப்படி தெரிந்தது இது லீக் ஆயிடுச்சுன்னு? அப்போ முதல் நாளே இந்த திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். அது annamalai க்கு தகவலாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாளை காலை நீ பிரஸ் மீட்ல சொல்லிடணும்னு டெல்லியில இருந்து தகவல் வந்திருக்கு. அதை அவர் பிரஸ் மீட்ல சொல்லிட்டார். அதை அப்படியே ஃபாலோ பண்ணி மத்தியானம் 1 மணிக்கு பிரஸ் மீட்ல எடப்பாடி பழனிசாமி சொல்றார். எடப்பாடி பழனிசாமி அரசியலுக்காக இதை பயன்படுத்தி கொண்டார். நான் அவருக்கு பாஜக வியூகம் வகுத்து கொடுத்ததெல்லாம் இந்த விஷயத்துல சொல்ல வரல. பாஜக முழுக்க முழுக்க திட்டமிட்டு தமிழ்நாடு அரசை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக, இந்த பிரச்சனையை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக தங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த விஷயங்களை எல்லாம் செய்து முடித்திருக்கிறார்கள் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெரிய வந்து விட்டது. இப்ப என்னன்னா அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள். சொன்னது யாரு? மாநில அரசினுடைய ஏஜென்சிஸ் இல்ல, ஒன்றிய அரசின் கீழ் இயங்கக்கூடிய ஏஜென்சிஸ் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு முன்பு கூட ஒன்றிய அரசு சார்ந்த துறைகள் தான் ஒன்றிய அரசு வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு பதிலையே சொன்னாங்க. தேசிய குற்ற ஆவண காப்பகம் தான் சொன்னுச்சு, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான வழக்குகள் பதிவு செய்யப்படுகிற சதவீதம் என்பது எல்லா மாநிலத்திலும் 4.6 வரை இருந்தால் அது கட்டுப்படுத்தப்பட்டதாக கருதப்படும்.
ஆமா.
4.6% இருக்குன்னா பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை கட்டுப்படுத்தி இருக்கிறது அந்த மாநிலம்னு பொருள் கொள்ளப்படும் என்று சொல்கிறார்கள். அப்போ ரேஷியோவே 4.6ன்னு பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல எவ்வளவு தெரியுமா அளவுகோல்? 2022 இருந்து 2024 ஜூன் மாதம் வரை 0.7% தான், 1% கூட இல்ல. அப்ப தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தி இருக்கிறது? நீங்கள் தமிழ்நாடு அரசு மீது குறை சொல்வதை தேசிய குற்ற ஆவண காப்பகமே நிரூபித்து தமிழ்நாடு அரசு அப்படியெல்லாம் செய்யவில்லை, தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குகிறது என்பதை பட்டவர்த்தனமாக அறிவித்திருக்கிறது. இப்படி நீங்க வந்து ஒரு ஸ்கெட்சை போட்டீங்கன்னா
இல்ல, அப்ப இந்த தேசிய குற்ற ஆவணத்தினுடைய அந்த புள்ளி விவரம் ஆளுநர் ரவிக்கும் annamalai க்கும் தெரியாதா? ஏன்னா தமிழ்நாட்டில் தான் தலித்துகளும் பெண்களும் அதிகமா பாதிக்கப்படுகிற மாநிலமே தமிழ்நாடு தான். ஐயோ, தலித் மக்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பே இல்லையா அந்த திராவிட ஆட்சியில்னு RN ரவியும் annamalai யும் நாம் தமிழர் இவங்களா, எடப்பாடி பழனிசாமி அப்படி பேச மாட்டாரு, என்ன இருந்தாலும் அவரும் தமிழ்நாடுங்கிறப்ப அவங்களும் ஆட்சி செஞ்சிருக்காங்க, அப்படி பேச மாட்டாரு. பட் இவங்க வந்து இதை ஓப்பனா பெண்கள், இந்த திமுக மீது திராவிட ஆட்சியின் மீது அவங்க வைக்கிற விமர்சனமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்ப இந்த புள்ளி விவரங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாதா?
நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும். நான் தான் சொல்றேனே சார், இந்த சம்பவத்துல IPC to BNS transformation சொல்லி நாங்க வந்து இதை லீக் பண்ணிடுறோம், நாளைக்கு இது தெரிஞ்சா கூட இது லீக் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கலாம் நம்ம அப்படிங்கிற அந்த முடிவோடு தானே இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு குழுவாக இந்த பிரச்சனையை உருவாக்குவதற்கு திட்டம் வகுக்கிறார்கள். ஆளுநர் ரவியும் இதற்கு உடந்தையாக இருக்கிறார். அதனாலதானே சார் உங்களுக்கு திடீர்னு விஜய்க்கு ஏன் இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்பட்டு vijay ஏன் திடீர்னு வராரு? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். இதுல எடப்பாடி பழனிசாமி தான் ரொம்ப கவனமாக இந்த பிரச்சனை, யார் இந்த சார்னு தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை அறிவிக்கிறாரு.
ஆமா,
அதுவரை தூங்கி கொண்டிருந்த vijay திடீர்னு காலையில தன் கைப்பட ஒரு அறிக்கையை எழுதி அனுப்புறாரு. ஏன் திடீர்னு?
கைப்பட எழுதுறாரு, கவனிச்சுக்கோங்க, கைப்பட எழுதுறாரு அவரு, டைப்பெல்லாம் அடிக்கல.
அதான் அதான் கைப்பட காலையில ஒரு அறிக்கை. ஆமா, காலையில திடீர்னு கைப்பட ஒரு அறிக்கை எழுதுறாரு. அறிக்கை எழுதி கொடுத்த பிறகு ஆளுநர் மாளிகைக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காருன்னு சொல்றாங்க. உடனடியாக ஆளுநர் மாளிகைக்கு மத்தியானம் அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. நேரடியாக போகிறார். எதற்காக இந்த திட்டங்கள் எல்லாம் வகுக்கப்படுகிறது? அப்போ திமுக அரசுக்கு எதிராக பாஜகவை முன்னிறுத்துகிற வேலையை ஆளுநர் திமுகவுக்கு எதிராக சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஆளுநருடைய நடவடிக்கை தான் சரியாக இருக்கிறது என்பதை ஒரு மாநில சுயாட்சிக்கு எதிராக ஒரு போக்கை உருவாக்குவதற்கு முயற்சிக்கிறாங்க. அதனாலதான் அதிமுகவையும் அவங்க சப்ரஸ் பண்றாங்க. இதுல அதிமுகவுக்கும் சேர்த்தே பாதிப்பு இருக்கு. திமுகவினுடைய தவறுகளை அதிமுக சுட்டி காட்டினா மக்கள் அதிமுக பக்கம் போயிருவாங்க சார். அதிமுக சுட்டி காட்டுவதை மக்களுக்கு போய் சேரவிடக்கூடாது என்பதற்காக தான் விஜயை வச்சு குறுக்கு சால் ஓட்டுறாங்க. எனவே இது திட்டமிட்டு நடந்த ஒரு செய்தி தான். இன்னொன்று, இந்த தலித்துகளுக்கு எதிரான வன்முறைன்றாங்கல்ல, நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். நிறைய செய்திகளை சொல்ல முடியும், நேரம் எடுக்கும் என்பதால் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன். இங்கே ஒரு குற்றம் சொல்லப்பட்டது. சொல்லப்பட்டு 3 மணி நேரத்துல குற்றவாளி கைது செய்யப்பட்டாரா? கைது செய்யப்பட்ட குற்றவாளி திமுகன்னு இவங்க சொன்னாங்க, திமுக இல்லைன்னு சட்ட அமைச்சர் ரகுபதி சொன்னார். அவர் திமுகவாகவே இருக்கட்டும். ஆனா திமுக எங்காவது ஒரு இடத்துல இன்ஃபுளுயன்ஸ் பண்ணாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா? ஆனா உத்தரப்பிரதேச மாநிலம் ஹதராஸ்ல ஒரு தலித் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு 6 பேர் உள்ளடக்கிய நபர்களால் உள்ளாக்கப்பட்டாரா இல்லையா? அந்த 6 பேரும் கைது செய்யப்பட்டார்களா இல்லையா? அதுல 5 பேர் இன்னைக்கு என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இன்னைக்கு 5 பேர் விடுதலை ஆகிட்டாங்க. கன்விக்ட் ஆனவன் இவன் தான் குற்றவாளின்னு சாட்சி சொல்லப்பட்டதற்கு பிறகு, இவர்கள் தான் குற்றவாளி என்கிற நிரூபணம் ஆனதற்கு பிறகு நீதிமன்றம் ஒருவருக்கு மட்டும்தான் போதுமான ஆதாரங்கள் இருக்கு, மீண்டும் இருக்கக்கூடிய 5 பேருக்கு போதுமான ஆதாரம் இல்லை என்று சொல்லி 5 பேரை விடுதலை பண்றான் சார். விடுதலையாகி இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் சுதந்திர காற்றை சுவாசிப்பவர்கள். இப்ப தலித்துகளுக்கு எதிராக இருக்கிற மாநிலம் உத்தரப்பிரதேசமா தமிழ்நாடா? இன்னொன்று, தேசிய குற்ற ஆவண காப்பகம் இன்னொரு செய்தியையும் சொல்றாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இருக்குல்ல, பாலியல் அத்துமீறல்கள் இருக்குல்ல, அவர்களுக்கு விடுக்கப்படுகிற பாலியல் அச்சுறுத்தல்கள் இருக்குல்ல, இதற்காக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளினுடைய எண்ணிக்கையில இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் எந்த மாநிலம்னு தெரியுமா? மோடியினுடைய மாநிலமாக இருக்கிற குஜராத் மாநிலம் தான். இரண்டாவது மாநிலம் எந்த மாநிலம் தெரியுமா? உத்தரப்பிரதேசம் தான். மூன்றாவது மாநிலம் ராஜஸ்தான். தமிழ்நாட்டுக்கு எத்தனாவது இடம் தெரியுமா? 19வது இடம் தான் கொடுத்திருக்கிறது. கொடுத்தது யாரு? உங்க தேசிய குற்ற ஆவண காப்பகம் தான் கொடுத்திருக்குது. அப்போ 19வது இடத்துக்கு இருக்கிற தமிழ்நாட்டை வந்து இந்தியாவிலேயே முதல் மாநிலம்னு பேசுற நீங்க ஏன் நீங்கள் ஆட்சி செய்கிற முதல் 3 இடத்தில் இருக்கிற மாநிலங்கள் குறித்து நீங்கள் பேசுவதில்லை? எனவே இது திட்டமிட்டு வகுக்கப்பட்டிருக்கிற வியூகம். இதை திமுக முனைமலங்க செய்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அசந்திருந்தா கூட திமுக பக்கம் இந்த குற்றச்சாட்டை அப்படியே தூக்கி வைத்து விட்டு இவர்கள் தப்பிக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் எந்த திட்டத்தை நினைத்தார்களோ அந்த திட்டத்தை நிறைவேற்றியிருப்பார்கள். உடனடி கைது நடவடிக்கையின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் இதை முழுமையாக எதிர்கொண்டிருக்கிறது. சட்ட ரீதியாக இந்த பிரச்சனையை தமிழ்நாடு அரசு அணுகி இருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன்.
ஸோ இப்போ இந்த பிரச்சனையில உள்துறை அமைச்சகம், அமித்ஷா இவங்கெல்லாம் பிளான் பண்ணி தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை பண்ணு அப்படிங்கிறதுக்காக annamalai க்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஏன்னா கரெக்டாக எஃப்ஐஆர் லீக் ஆனதை தான் அவர் முதன்மைப்படுத்தினார். நீங்க இப்போ சொல்லும் போது நானும் நினைவுபடுத்தினேன். எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு, ஒரு பெண்ணினுடைய மானம் போச்சு, மரியாதை போச்சு, ஐயோ அப்படின்னு தான் annamalai அவர்கள் ஒரு சென்டிமெண்ட்டாக அந்த விஷயத்தை டச் பண்ணாங்க. அப்போ லீக் பண்ணதே அவங்க தான். அது தொழில்நுட்ப கோளாறுங்கிற பேரில் இப்போ அதை ஒரு வாரம் கழிச்சு அதை சமாளிக்கிறாங்க. அதுவும் கேட்டதுக்கு பிறகு இதை வச்சு அரசியல் செய்யணும் அவங்க நினைச்சிருக்காங்கிறாங்க. அப்புறம் யார் அந்த சார் அப்படிங்கிறதும் கேட்டுட்டு அவர் அந்த சாருங்கிறவர் திமுகவுக்கு நெருக்கமானவர், அதான் அந்த சாரை காப்பாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு அரசியலையும் விமர்சனத்தையும் தொடர்ந்து வைக்கிறாங்களே.
சார், உள்துறை இலாக்காவை கையில் வைத்திருக்கிறவர் முதலமைச்சர் தான். முதலமைச்சரின் கீழ் இருக்கிற துறை தான் காவல்துறையை கட்டுப்படுத்துகிறது. முதலமைச்சர் உடனடியாக காவல்துறையை முடுக்கிவிட்டு காவல்துறை தரப்பில் எல்லா விதமான முன்னெடுப்புகளையும் அவர் செய்ததற்கு பிறகுதான் 3 மணி நேரத்தில் குற்றவாளி கைது நடவடிக்கை. காவல்துறை தரப்புல யார் இந்த சாருங்கிற இந்த கேள்வி எழுந்ததற்கு பிறகு அந்த பொண்ணு சொன்ன எஃப்ஐஆர்ல இருக்கிற செய்தி தான் சார். சாரு கிட்ட நான் பேசுறேன், நான் இப்ப சாரு கிட்ட சொல்லிடுவேன்னு அந்த குற்றவாளி சொல்லி இருக்கிறார் என்பது.
ஆமா.
ஆனா காவல்துறை தரப்பு என்ன சொல்கிறது என்று சொன்னால், அவர் வந்து பிளைட் மோட்ல போனை வச்சுட்டு மிரட்டுவதற்காக சும்மா பேசினாரு அப்படின்னு சொல்லப்படுது. நான் இதுல இன்னொரு செய்தியும் சொல்றேன். நீங்க உண்மையா இல்லையா இதெல்லாம் வந்து டெக்னிக்கலா இப்ப ப்ரூவ் பண்ணிடலாம். ஏன்னா இந்த சம்பவம் நடந்த நாள் எப்போது, இதற்கு முன்பு சம்பந்தப்பட்டிருக்கிற அந்த மாணவியை இந்த குற்றவாளி எப்போது சந்தித்திருக்கிறார், இதெல்லாம் நீங்க டேட் வைஸ் ரெக்கார்டு எடுத்தீங்கன்னா அந்த போன்ல இருக்கக்கூடிய எந்தெந்த கால் எந்தெந்த நேரத்துக்கு போயிருக்குங்கிற ரெக்கார்ட்ஸை எடுத்துடலாம். எடுத்த பிறகு ஈஸியா நிரூபணம் ஆகி போயிடும். இதெல்லாம் காவல்துறையினுடைய பணி. நிச்சயமாக காவல்துறை செய்யத்தான் போகிறது, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகத்தான் போகிறது. ஆனா நீதிமன்றமே என்ன சொன்னுச்சு சார்? நீங்க இதை விசாரிக்கிற காவல்துறையாக இருக்கட்டும், நீதிமன்றமாக இருக்கட்டும், ஏன் நீதிமன்றம் இந்த சந்தேகத்தை, நீதிமன்றம் என்ன சொன்னது? எஃப்ஐஆர் லீக் ஆனது எப்படி? எஃப்ஐஆர் லீக் ஆனதற்கு பிறகு திமுக மீது இந்த குற்றவாளிக்கு தொடர்பு இருப்பதாக சொல்கிறார்கள். நாங்க கூட திருமணங்களுக்கு போறோம், எங்க கூட கூட நின்று புகைப்படங்கள் பல பேர் எடுத்துக்கிறாங்க, படம் எடுத்துக் கொள்வதாலேயே எங்களுக்கு அவர்கள் நெருக்கமானவர்கள் அறியப்படுவார்களா நீதிபதிகள் கருத்து தெரிவித்தார்களா? அதனாலதான் திமுகவினர் என்றெல்லாம் அவர்களை சொல்லிவிடாதீர்கள், திமுகவிலேயே இருந்தாலும் அவர்கள் தவறு செய்திருந்தால் குற்றவாளிகள் தான், ஒரு அமைப்போடு தொடர்பு படுத்துவது சரியல்லன்னு நீதிபதிகள் சொன்னாங்க. ஏன் இந்த நீதிபதிகள் நீங்க வந்து கால் ஹிஸ்டரி எடுத்துட்டு வாங்க, இந்த கால்ஸ் எல்லாம் நாங்க வெரிஃபை பண்ணணும்னு சொல்ல, அப்ப ஏற்கனவே காவல்துறை தரப்பிலிருந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு நீதிமன்றத்துல. அப்படி ஒரு கால் நேரடியாக போகவில்லை என்பதால் தான் நீதிமன்றம் அது குறித்து பேசவில்லை. இல்லை என்று சொன்னால் நீதிமன்றம் பேசி. இன்னொன்னு, இந்த விளக்கத்தை மக்களுக்கு வந்து மக்கள் மன்றத்துக்கு வைத்தது யாரு சார்? காவல்துறையினுடைய உயர் அதிகாரி ஒருவர் சொல்கிறார். அவர் சொல்லிவிட்டு அப்படியே நகர்ந்து விட முடியுமா? நாளைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல போட்டு நீ இந்த சம்பவங்கள் எல்லாம் என்னன்னு நீங்க நோண்டு ஆரம்பிச்சீங்கன்னா நாளைக்கு காவல்துறை கூண்டில் ஏறி பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வரும். இதெல்லாம் தெரியாமல் அவர் வந்து பதில் சொல்லியிருப்பார். எனவே வழக்கு சரியான திசை வழி போக்கில் போகிறது. அதனால் யார் இந்த சார் இந்த விவகாரம் என்பது ஏதோ நீங்கள் சொல்வதை போல இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப ஒரு வசனத்தை வைத்துக் கொண்டால் அது மக்களிடத்திலே எளிதாக எடுபடும். அதை வைத்துக் கொண்டு ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டத்தை நடத்துகிற போது மக்களிடத்திலே அது போய் சேரும் என்பதற்காக இவர்கள் செய்த ஏற்பாடு தான். நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு செய்தி தான். பன்வாரிலால் புரோஹித்னு ஒரு ஆளுநர் இருந்தார்ல, உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும்.
ஆமா.
ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியை, பேராசிரியை மாணவிகளிடம் பேசிய காட்சிகள், இதில் செய்திகள் எல்லாம் வெளியில வந்தது. அந்த ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் வெளியில விட்டாங்க. அந்த அந்த பேராசிரியை மட்டும்தான் கைது செய்யப்பட்ட. ஆளுநர் பேரை சொன்னார். ஆளுநர் இடத்துல ஒரு விசாரணை நடத்தப்பட்டதா? யார் அந்த சார்னு தெரிஞ்சப்ப கூட விசாரணையை நீங்க தொடங்கல, விசாரணையை நடத்தல. யார சொல்றேன்? இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு தான் அப்போது அதிகாரத்தில் இருந்தது. இதே ஒன்றிய அரசு தான் அப்போது இருந்தது. ஆளுநரை திரும்ப பெறுகிற வேலையாவது உள்துறை அமைச்சகம் செய்திருக்க வேண்டுமா இல்லையா? இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, பரபரப்பான குற்றச்சாட்டு வந்ததற்கு பிறகு அந்த சார் எந்த சார் என்று கடந்த காலத்தில் தெரிந்த போதெல்லாம் நீங்கள் இருவரும் நடவடிக்கை எடுக்காமல் இருந்துவிட்டு இப்போது இல்லாத சாரை நீங்கள் தேடிக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை.
Vijay, Annamalai, RN Ravi, இப்படி எல்லோரும், எடப்பாடி பழனிசாமியே கொஞ்சம் இதுக்குள்ள வந்து இந்த லிஸ்ட்ல சேர்த்தாலும் அவருக்கு எதிராக தான் இவங்களும் இருக்கிறாங்கிறது தெரியாம எடப்பாடி இருக்காருங்கிறத ரொம்ப பகுத்து சொன்னீங்க. நீங்க போற போக்கில் எடப்பாடி, annamalai, vijay எல்லாம் ஒரே ஸ்கிரிப்ட்னு சொல்லலை. திமுகவுக்கு எதிராக எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி அதிமுகவுக்கு எதிராகவும் ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு. அந்த ஸ்கிரிப்ட்ல எடப்பாடிக்கு எதிராகவும் இவங்க செயல்படுறாங்கிறத அழகா சொன்னீங்க. எப்படியா இருந்தாலும் vijay, RN Ravi, Annamalai 3 பேருக்கும் ஒரே நபர் ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்காங்க. யார் அந்த சார், இருக்காரா அந்த சார் என்பதெல்லாம் இந்த 3 சார்களுக்கும் தெரியும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க ரொம்ப விரிவாகவே பதிவு செஞ்சிருக்கீங்க. இந்த விவகாரத்தில் சட்ட ரீதியாக இதை எப்படி அணுக வேண்டும், அரசியல் ரீதியாக எப்படி பார்க்கப்படுகிறது என்பதெல்லாம் குறித்து வழக்கமான மாநில ஒன்றிய அரசினுடைய அரசியல் இதிலும் இருக்கிறது, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ரொம்ப விரிவா ஒரு அரசியல் தொலைநோக்கரா மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி.